எரும மாடே ஒரு மாட்டுக்கு வேற மாடு இடிக்க போனா சேர்ந்து போகுது ஒற்றுமையா. காகமே ஒரு காகத்தை அடிச்சு கொண்டா அந்த மனுஷனை திரட்டி திரட்டி கொத்துது. இதுதான் இன ஒற்றுமை. அதுல சேர்க்கப்படுற ஆள் இல்ல நீ. அதுல சேர்க்கப்படுற ஆள் இல்ல நீ.
அந்த மாதிரி இங்க
தமிழரா நாங்கள் எல்லாரும் ஒற்றுமைப்பட்டு இல்லை என்று சொல்லி சொன்னா கடைசி வரைக்கும் இப்ப இருக்கிற மாதிரியே போராட்டம் போராட்டம் என்று சொல்லி நாங்கள் சாகுற வரைக்கும் எங்களுக்கான நீதியை நாங்கள் கேட்டுக்கொண்டே இருப்போமே தவிர அந்த நீதி எங்களுக்கு கிடைக்குமோன்னு கேட்டா நிச்சயமா கிடைக்காது. இப்படிதான் இந்த செம்மணியில அணையா விளக்கு போராட்டம் நடக்கக்குள்ளையும் அங்க ஏராளமான கலைபரங்கள் நடந்திருந்ததை பார்க்கலாம். இதுக்கு வந்து பல சாரார் அங்கிருந்து அவர்கள் துரத்தப்பட்டது, அங்கிருந்து அவர்கள் அனுப்பப்பட்டது சரி என்று வாதிடினோம். இன்னும் சிலர் சொல்லினோம், எப்படியும் ஒரு போராட்டத்துல எங்களின் இனப்பற்றிருக்கிற ஒரு போராட்டத்துல கலந்து கொள்ள வந்தவர்களை நாங்கள் இப்படி செய்திருக்க கூடாது என்று சொல்லி பல சாராரும் கதைக்கிறோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாற்று கருத்துன்றது இருக்கும், அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இப்ப நான் கதைக்க வந்தது, விடுதலை புலிகள் என் அப்பாவை கடத்தி அவ இந்த இடத்துலதான் கொலை செய்தவ அப்படி என்று சொல்லி இப்போ ஒரு பெரிய சர்ச்சை ஒன்றை கிளப்பி இருக்கிற ஒரு ஆள். அவ யார் என்று சொல்லி சொன்னால்
அருண் சித்தார்த்தருடைய மனைவிதான் இவர். இவரினுடைய பெயர் தயானி. சர்வஜன அதிகாரம், அதாவது சர்வஜன பலய என்ற கட்சியில கிளிநொச்சி யாழ்ப்பாண மாவட்ட அமைப்பாளரா அருண் சித்தார்த் இருக்கிறார். அது மாத்திரமில்லாமல் கடந்த காலத்துல இவர் பல்வேறுபட்ட இனத்துவேச கருத்துக்களையும் சொல்லியிருக்கிறார். இதனால மக்களிட்ட பல்வேறு விதமான விமர்சனங்களையும் எதிர்கொண்ட ஒரு நபரா இருக்கிறார். அது மாத்திரமில்லாம தெற்குல சிங்கள கைகூலி அப்படி என்று சொல்லியும் பலர் இவர பல சந்தர்ப்பங்கள்ல சொல்லி இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலைமையில தான் இவற்றை மனைவி இப்படி ஒரு பூதாகரமான விஷயத்தை கிளப்பி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறார்.
Thunukkaai பிரதேச சபையில் thunukkaai சந்தியிலேருந்து நந்தகுமார் கிராமம் போகிற பாதையில் ஒரு கிரவுண்டுக்கு முன்னால் இருக்கிற கடந்த 90ஆம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகளால் இந்த இடத்தில் தான் அப்பாவி பொதுமக்களை, ஒன்றுமே செய்யாத அப்பாவி பொதுமக்களை கடத்தி கொண்டு வந்து மிக கொடூரமான முறையில் சித்திரவதைகள் புரிந்து கொலை செய்த இடம் இந்த இடம்தான். இது வந்து அவன் செக்யூரிட்டி கார்டு இருக்கிற இடம். இந்த இடத்தில் தான் என் தந்தையும் 90ஆம் ஆண்டு காலப்பகுதியில் விடுதலை புலிகளால் கடத்தி கொண்டு வந்து கைது செய்தந்து 3 நாள் சுண்ணா கந்தரோடை ஐயா கேம்பில் வச்சிருந்தவர். அதுக்கு பிறகு இந்த பின் வைக்கிறவங்க தெரியுமா, அதுக்கு பிறகு thunukkaai கேம்புக்கு விசாரணைக்கு அனுப்பிவிட்டதாக எங்களிடம் கூறினான் சலீம் என்ற ஒரு ஆளும் மிரேஸ் என்ற ஒரு ஆளும். அந்த thunukkaai இடம் வந்து இந்த இடம் தான். இந்த இடத்தில் தான் 4000க்கும் மேற்பட்ட தமிழ் சகோதரர்களை தமிழீழ விடுதலை புலிகள் கொண்டு வந்து காலில் சங்கிலிகள் பிணைக்கப்பட்டு உலக நாட்டிலே எந்த சிறைச்சாலைகளிலும் செய்யப்படாத பாரிய கொடூரமான சித்திரவதைகளை செய்து காலில் சங்கிலிகள் பிணைக்கப்பட்டு பங்கர்கள் அமைத்து பங்கர்களுக்குள் அவர்களை போட்டு பங்கர்களுக்குள்ளே பாரிய பெரிய பாம்புகளை, விஷப்பாம்புகளை கொண்டு வந்து விட்டு மிகவும் கேவலமான முறையில் மலங்களை அதுக்குள்ளேயே கழிக்க பண்ணி ஒரு நேர சாப்பாட்டுடன், ஒரு நாளைக்கு ஒரு நேரம் தான் சாப்பாடு. அந்த கட்டிய சாரம் கூட அவர்களோட உக்கி போன அளவுக்கு தான் அந்த சாரங்கள் இருந்ததாக அங்கே இங்கே இருந்த ஒருவர் எனக்கு தகவல் தந்திருக்கிறார். அந்த உக்கி போன சாரங்களுடன் காலில் சங்கிலி புனைக்கப்பட்டு ஒரு நேர சாப்பாட்டுடன் மரணத்துக்காக மரணத்தை எதிர்நோக்கிய வண்ணம் சித்திரவதைகளின் நிமித்தம் இங்கேதான் மறைத்து வைக்கப்பட்டிருந்தார்கள். செம்மணியில் அகழ்வாராய்ச்சிகள் நடத்துவதுடன் புலிகளின் இந்த சித்திரவதை கூடங்களையும் விவாதிக்க வேண்டும் என்றுதான் நான் கேட்டுக்கொள்கின்றேன். புலிகளால் கடத்தப்பட்ட ஆயிரக்கணக்கான மக்கள் எங்கு என்பதை கண்டறிய அகழ்வாராய்ச்சிகளும் மேற்கொள்ளப்பட வேண்டும். இந்த thunukkaai பிரதேசத்தில் இங்கு இராணுவம் மட்டுமல்ல கொலை செய்யப்பட்டிருக்கு, இராணுவம் மட்டுமல்ல கொலைகள் செய்தது, புலிகள் செய்த சகோதர படுகொலைகளும் ஏராளம் உண்டு.
thunukkaai பிரதேசத்துக்கு போய் அங்க இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இங்க வந்து விடுதலை புலிகள் என்ற வதை முகாம் இருந்தது. இங்கதான் என் அப்பா கடத்தி கொண்டு வந்து விடுதலை புலிகள் அமைப்பினரால வந்து கொலை செய்யப்பட்டார் அப்படி என்று சொல்லி அவ பகிரங்கமா பல விஷயங்களை சொல்லி இருக்கிறார். அந்த இடத்துல ஏராளமான எதிர்ப்புகளும் கிளம்பி இருந்தது.
அவ கூட்டிட்டு நாங்க போய் சலீம் அன்னைக்கு எல்லாம் கேட்டு கதைச்சோம். அதுக்கப்புறம் சலீம் அண்ணன் சொன்னார், thunukkaaiக்கு அனுப்பி இருக்குது, அங்க விசாரணை முடிய நாங்கள் விடுவோம்னு சொல்லி. அப்ப சலீம் அண்ணன் அங்க சுண்ணாத்துல ஒரு கேம்ப் இருந்தது.
யாரை கேட்ட நீங்க? கேம்ப் இருந்தா எந்த ஆண்டு எந்த கால பகுதியில்?
ஓ, புலிகளின் கேம்ப் 90 காலத்துல
90 கால பகுதி அங்க கேம்ப் இருந்தா?
கேம்ப் இருந்தது. ஓ, அப்ப நான் போனாங்க, நாங்க குடும்பத்தோட போனாங்க. உங்களுக்கு தெரியும்.
90 கால பகுதியில வந்து இந்தியா ஆர்மி இருந்த 90 கால பகுதியில இந்தியா ஆர்மி இருந்த கால பகுதி, இந்தியன் ஆர்மி இருந்து வெளிக்கிட்டு கொண்டிருக்கிற கால பகுதி.
லைசன்ஸ் எல்லாம் தந்தவை எங்களுக்கு.
இயக்கமே காடு காடா ஒழிச்சு இயக்கத்துக்கு தங்குறதுக்கு கேம்ப் என்று சொல்லி எதுவுமே இல்ல.
இல்லையா?
வீடு வீடா சாப்பாடு எடுத்து சாப்பிட்டு இருந்தது.
நான் இதுல வந்து எதுவும் வச்சு சொல்லல.
இந்த காட்டுல இருந்து கொண்டோம் இயக்கம் வந்து கேம்பில் இருக்க இல்ல. சரிதானே? இந்தியா ஆர்மி இருந்த இடங்களை வந்து நீங்க சொல்ற காலப்பகுதியில் இங்க இந்திய ராணுவம் தான் இருந்தது.
இங்கேயோ அங்க சுண்ணாத்துல அவையில கேம்ப் இருந்தது.
ஓ, சரிதானே? ஆனா நீங்க சொல்ற மாதிரி இங்க இயக்கம் இருக்கல. இயக்கத்துக்கு சாப்பாடு கொடுத்தோன்னு சொல்லி எங்கடி அப்பாவை கொண்டு இந்தியாவை கொண்டு இந்தியாவில கொண்டே வச்சு கை நிகம் கால் நிகம் எல்லாம் புடுங்கி 91ஆம் ஆண்டு பிறகுதான் எங்களுடைய அப்பா வந்து இந்தியாவை ரிலீஸ் பண்ணினது.
சுண்ணாம்புல இல்ல, ஸ்ரீலங்கா ஃபுல்லா அது
ஆனா நீங்க சொல்ற காலப்பகுதியில் இங்க இயக்கம் இருக்கல. இயக்கத்துக்கு நாங்க அதாவது இயக்கம் ஃபுல்லா இந்தியாவும் இருக்கு, காட்டுக்குள்ள ஒளிச்சிருக்கிறேன்னு சொல்லி சாப்பாடு கொடுத்தோன்னு சொல்லி ஒவ்வொரு ஊர்ல 2 பேர் 4 பேரை வந்து இந்தியாவை கொண்டு போயிட்டு இருந்தாரு. இந்தியாவும் எல்லா வேலையும் செஞ்சுட்டு தான் இருந்தது. ஆனா நீங்க சொல்ற காலப்பகுதி இங்க இயக்கத்துக்கு ஒரு கேம்ப், நீங்க சொல்ற மாதிரி சலீமன் அங்க இருந்தவர் யாழ்ப்பாணத்துல ஒரு இந்த காட்டுக்குள்ளேயே இயக்கத்துக்கு ஒரு கேம்ப் இல்லாத நேரத்துல உங்களுக்கு அங்க எங்க சலீமன் ஒரு ஆபீஸ் போட்டு திறந்து வச்சிருந்தவர்.
இல்ல இருந்தாரு. நீங்கள் எங்கேயும் விசாரிச்சு பார்க்கலாம்.
எங்கும் திறக்கிறது? நீங்க சொல்ற காலப்பகுதியில இந்த காட்டுல வேட்டை நாய் மாதிரி நாய் விட்டு தேடி இயக்கத்தை சுட்டுக் கொண்டிருந்த காலப்பகுதி, சரிதானே?
90ஆம் ஆண்டு மாசி மாதம் 21ஆம் தேதி நாங்க போனாங்க.
நீங்க யாழ்ப்பாணத்துல போற ஒரு கேம்ப் இருந்த ஆபீஸ் சொல்ற காலம் வந்து
இருந்தாரு கட்டாயம்
90ஆம் ஆண்டெல்லாம் கொரில்லா தாக்குதல் மட்டும்தானாக்கா எல்டிடியில இருந்தது.
இல்ல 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 அந்த டைம் இயக்கம் காட்டுக்குள்ள இருந்த ஒழிய நீங்க சொல்ற மாதிரி இயக்கத்துக்கு கொண்ட ஒரு கேம்ப் இயக்கத்துக்கு ஒரு கொட்டில்
ஐயா அண்ணா சொல்லி கந்தரோட இருந்தது.
94 95 பகுதியில தான் போய்.
எதுவுமே இல்லாத ஒரு காலப்பகுதி.
90ஆம் ஆண்டு இருந்தது.
இல்ல இல்ல இல்ல, இந்தியா ஆர்மி வர முதல் இயக்கம் இருந்திருக்கலாம். சரியா? வர முதல் இருந்தது. அதாவது 84 85 86க்கு முதல் வந்து நீங்க சொல்ற மாதிரி அங்க இருந்திருக்கலாம். இல்லைன்னு சொன்னா 90க்கு பிறகு 92
90 போயிட்டு தானே, 91 இருக்கு. இந்தியன் ஆர்மி 90 போயிட்டு.
அப்பா எந்த பகுதி காலா போனு இவாக்கு தெரியாது.
இல்ல, 90ஆம் ஆண்டு.
சரியா? நான் கேட்கிறேன்.
நீ கதைச்ச நீ வாய மூடு.
இல்ல இவன்
இல்ல நீ கதை நிப்பாடு.
செயல்பாட்டுல இருந்து பிறகு இப்போது செயல்பாடற்ற நிலையில் இருக்கிறது.
நீ நிப்பாடு, நீ கேள் கேள்.
நீங்கள்
ஆமா.
இந்த தமிழ் தேசியம் பேசுறாக்கள்ல இருந்து சகல பேரும் காணாமலாக்கப்பட்ட என்று சொல்லி ஒரு குழு எல்லாரும் சேர்ந்து அரச தரப்பால் காணாமலாக்கப்பட்டதையும் அரச தரப்பு செய்த கொலைகளையும் தான் நியாயப்படுத்திக் கொண்டு கோஷமிடுகிறார்.
உங்களுடைய ஆவணத்தை எடுங்க,
இதுல விளங்குது நீங்கள் இப்படியான செயல்பாட்டுல செயல்பட்டு உங்களோட வைத்த கழுவுறீர்கள் என்று விளங்குது. சரிதானே? தொழிலா செய்கிறீர்கள், தொழிலா செய்கிறீர்கள்.
2009 இருந்து 2009ல இருந்து நீங்கள் இப்ப 2024 25 இதுவரைக்கும் நீங்க எங்க இருந்தீங்க? ஏன் நீங்கள் அதை முறைப்பாடு போட இல்ல சட்ட ரீதியான நடவடிக்கை நீங்க அதுக்கு நீங்க சொல்ற காலப்பகுதிக்கு முன்னுக்கு எத்தனை இயக்கம் இருந்தது தெரியுமா? தெரியுமா? 2091க்கு பிறகுதான் நீங்க சொல்ற 91க்கு பிறகுதான் விடுதலை புலிகள் மட்டும் இருந்தது. அதுக்கு முதல் எல்லா இயக்கம் இருந்தது. இப்படி பி எல்லாம் சகல இயக்கம் இருந்தது. அதுல இயக்கம் வந்து முதல் உருவாகி இருந்த இடம் உங்களோட யாழ்ப்பாணம் தான். ஆனா வேற இயக்கம் மாற்று இயக்கங்கள் அதுக்கு முதல் இங்கதான் இருந்தது. சரிதானே? நீங்க சொல்ற எந்த இயக்கம் வந்து முதல் நீங்களே அதை தீர்மானம் சொல்லி இல்ல உங்களுடைய அம்மாவே உங்களுடைய சொந்தத்தை கேட்டுக்கொள்ளும். உங்களுடைய அப்பாவுக்கான இருந்தாலும் சட்ட ரீதியான நடவடிக்கை கோர்ட்டு மூலம் ஏதோ ஒரு மூலமா வாங்க. நீங்கள் உங்களுடைய எண்ணத்தை வந்து 4000 பேரை கொண்டாட நான் உங்களுடைய அப்பா போனா இல்லைன்னு சொல்லுங்க. 4000 பேரை கொண்டாட உங்கள்ட்ட என்ன எவிடன்ஸ் இருக்கு சொல்லுங்க. உங்களோட வாயில வந்தேன்னா நீங்க என்ன வேணும்னு கலப்பீங்க.
அது பிள்ளையா இருந்தா நீங்கள் அதை
உங்களுக்கு வாய் இருக்கின்றா போல நீங்க கதைக்க கூடாது. சரிதானே? உண்மையில அப்படி ஒரு பிரச்சனை இருந்திருந்தால் அதை நீங்க இதுவரைக்கும் அதை சரியான நடவடிக்கை மேற்கொண்டு உங்களுக்கு எதுவுமே தெரியாம ஐசிஆர்சில பதிவு போட்டிருக்கு தானே. அந்த 4000 பேர் லிஸ்ட் தான்.
சரி அக்கா, நீங்க பதிவு போட்டான்னு சொல்றீங்கல்ல, உங்க பேஸ்புக் அடுத்து இந்த பதிவு போட்டு நீங்க இதுக்கு முதல் போன வருஷம் சரி, அதுக்கு முதல் வருஷம் சரி, இப்படி அப்பாவை காண இல்ல, இப்படி ஒண்ணு நடந்த ஒண்ணு காட்டுங்க.
கதை சொன்னாடா 84ஆம் ஆண்டு பிறந்தவா?
காட்டுங்க.
84ஆம் ஆண்டு பிறந்தவா?
காட்டுங்க, எடுத்து காட்டுங்க.
தங்கட உடனே தோப்பனை கடத்துனதா?
84.
ஓ, 84 பிறந்தவா, 90 தோப்பனை கடத்துனா யாழ்ப்பாணம் துண்டு குடியில வச்சு. வடிவான கதை உனக்கு வந்து வாங்க. இந்த போட்டோ எடுக்க வடிவா இங்கதான் இயக்கம் கொண்ட கொண்டு போடுறீங்க. இப்ப வெளியில வாங்க, ஆக்களை இருக்கிற கள்ளி பதில் சொல்லுங்க. நல்ல
அவர்கள் இல்லை என்றதுக்காக நாங்கள் கண்டபடி இஷ்டத்துக்கு அடிச்சு விட்டு கொண்டு இருக்க இயலாது. ஏனென்று சொல்லி சொன்னால் அருண் சித்தார்த் கூட இந்த செம்மணியில நடந்த அடையா விளக்கு போராட்டம் அந்த விஷயத்துல சொல்லி இருந்தவர், விடுதலை புலிகளால் கொன்று புதைக்கப்பட்டவர்களுக்கான நீதி வேண்டி செம்மணியில அணையா விளக்கு போராட்டம் நடக்குது என்று சொல்லி. அப்ப இதுல எங்க இருந்து லாஜிக் இருக்குன்னு சொல்லி தெரியல. இவர்கள் முற்று முழுதாக என்னத்துக்கு ஆதரவானவர்கள் அப்படி என்று சொல்லியும் சொல்ல தேவையில்லை. ஏனென்றா இவர்களுடைய செயற்பாட்டிலிருந்து வெளிப்படையா தெரியுது. இதுதான் இப்ப வந்து அதிக அளவுல பேசு பொருளா இருக்குது சார். இது பேசு பொருளாகினதுக்கு பிறகும் இவர் அங்க முகப்புத்தகத்துல என்ன பதிஞ்சிருக்கணும் தெரியுமா? இந்த விஷயங்கள் ஊடாக தங்களை வந்து வெளியில கொண்டு வந்து சைக்கிளுக்கு நன்றி என்ற மாதிரி நக்கலா ஒரு போஸ்டர் நேம் போட்டிருக்கிறோம். நக்கல் பண்றவ தொடர்ந்து பண்ணி கொண்டுதான் இருப்பினோம். ஆக எங்கண்ட தமிழ் எங்கண்ட தேசியம் என்று சொல்லி கடைசி வரைக்கும் உறுதியோட இருக்கிற சனத்தை இவியலால எதுவுமே செய்ய இயலாதுன்றதுதான் இதுல இருந்து தெரிஞ்சிருக்கக்கூடிய பெரிய விஷயம். நீங்கள் என்னதான் தலகீழா நின்றா கூட தமிழ் தேசியம் தமிழ் தேசியத்துல பற்றா இருக்கக்கூடிய ஒரு தட்ட தலைமுடிய கூட அசைக்க இயலாதுன்றதுதான் நிதர்சனமான உண்மை.